ஓம் சாந்தி. பாபா நினைவிருக்கின்றதா? முரளி தேதி 24/9/2024. मीठे बच्चे, तुम जितना समय बाबा की याद में रहेंगे उतना समय कमाई ही कमाई है। याद से ही तुम बाबा के समीप आते जाएंगे। இனிமையான குழந்தைகளே, எந்த அளவிற்கு பாபாவின் நினைவில் இருக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு வருமானமே வருமானம். எவ்வளோ நேரம் பாபா நினைவில் இருக்கோம் அவ்வளோ நேரம் நம்ம சம்பாதிச்சுட்டு இருக்கிறோம். நினைவின் மூலமாகத்தான் பாபாவுடைய நெருக்கத்தில் வர முடியும். प्रश्न, जो बच्चे याद में नहीं रख सकते उन्हें किस बात में लज्जा आती है? கேள்வி, எந்த குழந்தைகள் பாபா நினைவில் இருக்க முடியவில்லையோ அவர்களுக்கு எந்த விஷயத்தினுடைய வெட்கம் ஏற்படுகின்றது? எந்த விஷயத்துக்கு வெட்கப்படுறாங்க? उत्तर, अपना चार्ट रखने में उन्हें लज्जा आती है। समझते सच लिखेंगे तो बाबा क्या कहेंगे, लेकिन बच्चों का कल्याण इसमें है ही कि सच्चा सच्चा चार्ट लिख रहो। चार्ट लिखने में बहुत फायदे हैं। தன்னுடைய சார்ட் வைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு வெட்கப்படுறாங்க. நினைக்கிறாங்களா, நான் உண்மையை எழுதிட்டேன்னா பாபா என்ன என்ன நினைப்பார், என்ன சொல்லுவார்? ஏன்னா யோகா பண்ணுறதே இல்லை, பாபா நினைக்கிறதே இல்லை, அப்புறம் சார்ட்டில் எப்படி உண்மையை நம்ம எழுதுறதுன்னு வெட்கப்படுறாங்களாம். பாபா சொல்கிறாரு, குழந்தைகளுக்கு நன்மையே இதில் தான் இருக்குது. பாபா கிட்ட உண்மையிலும் உண்மையாக சார்ட் எழுதி கொடுக்கணும். சார்ட் எழுதுவதில் நிறைய நன்மைகள் இருக்கிறது. பாபா காத்தே பச்சே இஸ்மே லஜ்ஜா மத் கரோ. பாபா சொல்கிறார், குழந்தைகளே இதில் வெட்கப்படக்கூடாது. ஓம் சாந்தி. रूहानी बाप बैठ बच्चों को समझाते हैं, तुम बच्चे 15 मिनट पहले आकर यहाँ बाबा की याद में बैठे हो। अब यहाँ और तो कोई काम ही नहीं, बाबा की याद में ही आकर बैठते हो। பாபா சொல்கிறாங்க, ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை தன்னுடைய குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். பாபா வர்றதுக்கு முன்னாடி, முரளிக்கு முன்னாடி நாம் 15 நிமிஷம் பாபா நினைவில் உட்காரணும். ஏன்னா இங்கே வந்துட்டோம், சென்டருக்கு வரோம், பாபா மதுபன் போகிறோம் அப்படின்னா வேறு எந்த வேலையும் கிடையாது. ஞானம் கேட்குறது, பாபா நினைக்கிறது. ஆனால் பாபா நினைவில் நாம் முரளி கேட்குறதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷமாவது அமரணும். भक्ति मार्ग में तो बाबा का परिचय ही नहीं, यहाँ बाबा का परिचय मिला। और बाबा कहते हैं माँ मैं हूँ याद करो, मैं तो सब बच्चों का बाबा हूँ। பக்தி மார்க்கத்தில் நமக்கு பாபா பற்றி அறிமுகமே கிடையாது, அதனால நினைக்கலை.
ஆனால் இப்போ நமக்கு பாபாவுடைய அறிமுகம் கிடச்சிருச்சு. பாபா என்ன சொல்கிறார், எந்த நேரம்லாம் முடியும் அந்த நேரம்லாம் என்ன பண்ணுங்க, மனதால் என் ஒருத்தரை நினைவு பண்ணுங்க, ஆத்மாவுக்கு நிறைய சம்பாதிச்சுக்கலாம். நான் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாக இருக்கின்றேன். பாபா நினைவு செய்தாலே ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்வர்க்க ஆஸ்தியினுடைய ஞாபகமும் வந்துடும். ஏன்னா நம்ம யாரும் சின்ன குழந்தைகள் கிடையாது இல்லையா? சப் ஆத்மாவுக்கா ஏகி பாபா ஹே உன்கோ பி ஜானா சாஹே. அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை ஒருத்தர் தான், அவரை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். इस समय जो कुछ करते हैं वो ईश्वरीय सर्विस में शिव बाबा को देते हैं। शिव बाबा तो खाते नहीं, खाते तुम हो, तुम ब्राह्मण बीच में ट्रस्टी हो। நம்ம இந்த நேரம் என்ன செய்தாலும் சரி ஈஸ்வரிய சேவைக்காக, ஈஸ்வரிய சேவையில் சிவபாபாவுக்குன்னு நம்ம எல்லாத்தையும் செய்கிறோம். ஆனால் சிவபாபா அனுபவிக்கிறாரா? சிவபாபா சாப்பிடக்கூடாது செய்கிறாரா? கிடையாது. நாம தான் எல்லாத்தையும் பயன்படுத்துகிறோம், நாம தான் சாப்பிட்றோம். இப்போ பிராமணர்களாகி நாம் ட்ரஸ்டியாக இருக்கிறோம். பிரம்மாக்கோ நெய் தேத்தே ஹே, தும் சிவபாபாக்கோ தேத்தே ஹோ. நம்ம கொடுக்கறது யாருக்கும் தேகதாரிகளுக்கோ இல்லை பிரம்மா பாபாவுக்கோ நம்ம கொடுக்கல, சிவபாபாவுக்கு தான் கொடுக்குறோம். कहते बाबा आपके लिए धोती कमीज लाई। बाबा कहते इनको देने से तुम्हारा कुछ भी जमा नहीं होगा। சில குழந்தைங்க பிரம்மா பாபாட்ட சொல்கிறாங்களாம், பிரம்மா பாபா கிட்ட சொல்கிறாங்களாம், பாபா நான் உங்களுக்காக நான் வந்து இந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வேஷ்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்த சட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரா, இவருக்குன்னு நீங்கள் கொடுக்குறதுல எதுவுமே உங்களுக்கு சேமிப்பாகாது. எப்போ சேமிப்பாகும்னா நான் சிவபாபா கொடுக்குறேன், சிவபாபாவுடைய யஜ்யத்திற்காக கொடுக்குறேன் என்று புரிந்து கொடுக்கும்போது தான் நம்ம ஆத்மால சேமிப்பாகும். फिर समझते ब्राह्मण शिव बाबा के खजाने से ही पलते हैं। बाबा से पूछने की दरकार नहीं कि क्या भेजूं, ये तो लेंगे नहीं, तुम्हारा जमा ही नहीं होगा। பாபா சொல்கிறாங்க, நம்ம பிராமணர்கள் சிவபாபானுடைய பொக்கிஷங்களால் தான் நமக்கு பாலனை கிடச்சிட்டு இருக்கிறது. நம்ம பாபா வீட்டுக்கு வர்றோம், ஞானம் கேட்குறோம், பிரம்மா போஜன் சாப்பிட்றோம், போக் சாப்பிட்றோம், மதுபன் போகிறோம், அங்கே எத்தனை வசதிகள் ஏற்பாடுகள் எல்லாமே சிவபாபாவுடைய பொக்கிஷத்துலேருந்து நமக்கு தான் பாலனைகள் கிடைக்கின்றது. மற்றபடி இந்த பிரம்மா பாபாட்ட இல்லை சாக்காரத்தில் யார் இருக்காங்க அவங்கள்ட்ட நம்ம எதையும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்காக சிஸ்டர், உங்களுக்காக பிரதர், உங்களுக்காக பாபா அப்படின்னு பிரம்மா பாபா கூட நம்ம எதுவுமே வாங்கி கொடுக்குவான்னு கேட்கவே முடியாது. ஏன்னா அவங்க தனக்காகனு எதையும் வச்சுக்க முடியாது, வச்சுக்க மாட்டாங்க. அப்படி தேகதாரிகளுக்காக நம்ம தனிப்பட்ட முறையில் கொடுக்குறோம் அப்படின்னா அது நம்முடைய கணக்கில் சேமிப்பாக ஆகாது. अगर ब्रह्मा को याद किया तो ब्रह्मा को तो लेना शिव बाबा के खजाने से. பாபா சொல்கிறாங்க, ஒருவேளை பிரம்மா பாபா நினைவு பண்ணுறீங்க, அவர் கொடுக்குறீங்க அப்படின்னா பிரம்மா பாபா கூட சிவபாபாவுடைய பொக்கிஷத்துலேருந்து தான் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. நம்ம நினைக்கணுமா? சிவபாபாவை தான் நினைக்கணும். தோ துமாரி சீஸ் கியோ லேவே, பிகே கோ தேனா பி ராங் ஹே. பாபா சொல்கிறா, அப்போ பிரம்மா பாபா கூட உங்ககிட்ட இருந்து ஏன் எடுத்துக்கணும்? பிரம்மா பாபாவுக்கும் சிவபாபா கொடுப்பாரு. இப்போ நாம் எந்த பிகேஸ்க்கும் பிரம்மா குமார் குமாரிகளுக்கும் எதையும் நாம் கொடுப்பது தவறு. அப்படி நம்ம பிரம்மா குமார் குமாரிகளுக்கு இவங்களுக்கு அவங்களுக்கு பாபா குழந்தை அவங்களுக்கு நம்ம செய்யணும்னு ஏதாவது ஸ்தூலமான முறையில் பொருட்களா பணமா எதை கொடுத்தாலும் அது தவறு தான். ஏன்னா அது நம்முடைய ஆத்மாவில் சேமிப்பும் ஆகாது, அது சிவபாபாவுக்கு கொடுத்ததாகவும் கிடையாது. இப்போ சிவபாபாவுடைய பாலனையும் நம்ம அடைஞ்சுக்குவோம். ஆனால் நம்ம கொடுக்குறதெல்லாம் தேகதாரிகளுக்கு கொடுக்குறோன்னா அது தவறு தானே. அப்போது बाबा ने समझाया, तुम कोई से भी चीज़ लेकर पहनेंगे तो उनकी याद आएगी, कोई हल्की चीज़ तो है उनकी बात नहीं, अच्छी चीज़ तो और ही याद दिलाएगी, फलाने ने ये दिया। பாபா புரிய வைக்கின்றார், சிவபாபா புரிய வைக்கின்றார். எதற்காக பாபா இந்த விதிமுறைகள் சொல்கிறாரு? பிரம்மாவுக்கும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கொடுக்கக்கூடாது, நிமித்தமான சகோதர சகோதரிகளுக்கா இல்லை ஞானத்து கிளாஸ்க்கு வரக்கூடிய மாதாசு தாய்மார்கள் இல்லை பிரதர்ஸ்னு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு நீங்கள் எதை கொடுத்தாலும் அது ராங்கு, சிவபாபா கொடுத்ததா ஆகாது, நம்ம ஆத்மாவில் சேமிப்பாகாதுன்னு ஏன் சொல்கிறார் பாபா? பாபா புரிய வைக்கின்றார். யார்கிட்ட இருந்தால் எந்த பொருளாக நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோன்னா அப்போ அந்த தேகதாரி நினைவு தானே வரும். ஏற்கனவே பாபா நினைவில் வீக்காக இருக்கும், சார்ட்டு வைக்க முடியலை, இதில் இன்னும் தேகதாரி நினைவு ஏற்படுத்திக்கிறதுக்காக நம்ம பொருட்களை வாங்கி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்க ஞாபகம் தான் வருமே தவிர சிவபாபா நினைவு வராது. இந்த பொருள் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த ஆர் கொடுத்தாங்க, அப்படி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அவங்களுக்கும் சேமிப்பாகாது, நமக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் சிவபாபா சொல்கிறார், மனதால் என் ஒருத்தரை நினைவு பண்ணுங்க. मुझे कपड़े आदि दरकार नहीं, कपड़े आदि बच्चों को चाहिए, वो शिव बाबा के खजाने से पहनेंगे, मुझे तो अपना शरीर है नहीं। பாபா சிவ பாபா சொல்கிறார், எனக்கு ஆடைகளுக்கான அவசியம்லாம் கிடையாது, என்னுடைய குழந்தைகளுக்கு தான் தேவை, அதுவும் சிவபாபாவுடைய பண்டாராலேருந்து அவங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் எனக்கு என்று சரீரம் கிடையாது. சிவபாபாவுடைய பொக்கிஷங்கள்லேருந்து அடைவதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கின்றது. பாபா நம்மை எதிர்காலத்து 21 ஜென்மத்திற்கு பத்மா பதம் பதியாக ஆக்குகின்றார். பாபா சே வர்சா லேனே ஹோ தோ தெய்வீ குண் பி தாரன் கர்னே ஹே அச்சா. பாபாவிடமிருந்து ஆஸ்தியை அடைவதற்காக தெய்வீக குணங்களை கடைபிடிக்க வேண்டும். நல்லது. தாரணா கேலியே முக்கிய சார், தாரணைக்காக முக்கியமான விஷயங்கள். एक जन्म के लिए पदमों की कमाई जमा करने के लिए डायरेक्ट ईश्वरीय सेवा में सब कुछ सफल करना है। 21 ஜென்மத்திற்கு பல கோடி மடங்கு வருமானத்தை சேமிப்பு செய்வதற்காக நேரடியாக ஈஸ்வரிய சேவையில் அனைத்தையும் பயனுடையதாக ஆக்க வேண்டும். ट्रस्टी बन शिव बाबा के नाम पर सेवा करनी है. ட்ரஸ்டியாகி சிவபாபாவுடைய பெயரில் சேவை செய்ய வேண்டும். याद में जितना समय बैठते हैं उतना समय बुद्धि कहाँ कहाँ गई चेक करना है। अपना सच्चा सच्चा पोता मेल रखना है. நினைவில் எவ்வளோ நேரம் அமர்கின்றோமோ அவ்வளவு நேரமும் என்னுடைய புத்தி எங்கெங்கே அலைந்தது என்பதை செக் பண்ணி பார்க்கணும். தன்னுடைய உண்மையிலும் உண்மையான கணக்கு வழக்குகளை வைக்க வேண்டும். சார்ட்டு பாபாவுக்கு காட்டணும். नर से नारायण बनने के लिए बाबा और वर्षे की याद में रहना. நரனிலிருந்து நாராயணன் ஆகுவதற்காக பாபா மற்றும் ஆஸ்தியை நினைக்க வேண்டும். वरदानम, विस्मृति की दुनिया से निकल स्मृति स्वरूप रह हीरो पार्ट बजाने वाले विशेष आत्मा भव. வரதானம், நினைவற்ற உலகத்திலிருந்து விடுபட்டு நினைவு ஸ்வரூபத்திலிருந்து ஹீரோ பார்ட்டு ப்ளே பண்ணக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுங்கள். ये संगम युग स्मृति का युग है और कलयुग विस्मृति का युग है. இந்த சங்கம் யுகம் நினைவு ஸ்வரூபத்தினுடைய யுகம் மற்றும் கலியுகம் நினைவற்ற உலகம், நினைவற்ற யுகம், மறதியான யுகம். आप विस्मृति की दुनिया से निकल आए हैं. நாம் அனைவருமே நினைவற்ற உலகத்திலிருந்து தான் விடுபட்டு வந்திருக்கிறோம். अभी जो स्मृति स्वरूप है वही हीरो पार्ट बजाने वाले विशेष आत्मा है. யார் நினைவு ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க தான் ஹீரோ பார்ட் ப்ளே பண்ணக்கூடிய விசேஷமான ஆத்மாக்கள். इस समय डबल हीरो हो, एक हीरे समान वैल्यूबल बने हो, दूसरा हीरो पार्ट है. இந்த நேரம் டபுள் ஹீரோக்கள், ஒன்று வைரத்துக்கு சமமான மதிப்புமிக்க வாழ்க்கை கிடச்சிருக்கிறது, இன்னொரு பக்கம் ஹீரோ பார்ட் நமக்கு கிடச்சிருக்கிறது. यही दिल का गीत सदा बजता रहे कि वाह मेरा श्रेष्ठ भाग्य. இந்த உள்ளத்தினுடைய பாடல் சதா ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆஹா என்னுடைய சிரேஷ்டமான பாக்கியம். எப்போ அந்த தேகத்தினுடைய ஆக்குபேஷன் நமக்கு ஞாபகத்துக்கு வருது, அதே போலவே அழிவற்ற ஆக்குபேஷன் நான் சிரேஷ்ட ஆத்மா என்பது நம்முடைய அழிவற்ற ஆக்குபேஷன் பொசிஷன். இந்த நினைவு இருந்தாலே நீங்கள் விசேஷ ஆத்மாக்கள் தான். ஸ்லோகன், हिम्मत का पहला कदम आगे बढ़ाओ तो बाबा की संपूर्ण मदद मिलेगी. ஸ்லோகன், தைரியம் என்ற முதல் அடியை முன்னால் எடுத்து வையுங்கள், அப்போது பாபாவினுடைய முழுமையான உதவி கிடைக்கும்.
ஓம் சாந்தி. இன்றைய நாளிற்கான அவ்யக்த தூண்டுதல்கள். कई बच्चे बहुत अच्छी पुरुषार्थी हैं, लेकिन पुरुषार्थ करते करते कहाँ कहाँ पुरुषार्थ अच्छा करने के बाद प्रारब्ध यहाँ ही भोगने की इच्छा रखते हैं। சில குழந்தைகள் ரொம்ப நல்ல முயற்சியாளர்கள், ஆனால் முயற்சி செய்துட்டே இருக்கும்போதே அப்பப்போ என்ன பண்ணுறாங்களாம், முயற்சிக்கான நல்ல பலனையும் பிராப்தியும் எனக்கு இப்போவே வேணும், அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏ போகுனைக்கு இச்சா ஜமா ஹோனமே கம்மி கர் தேத்தி ஹே. அப்போ என்ன முயற்சி பண்ணுறோமோ, என்ன சேவா பண்ணுறோமோ அதற்கு எனக்கு இப்போவே பலன் வேணும் அப்படிங்கிற விருப்பங்கள் ஆசைகள் வந்துருச்சுன்னா நம்ம ஆத்மாவில் சேமிப்பாகிறதுக்கு தடையாக ஆகிடும், எதிர்காலத்துக்குன்னு சேமிப்பு இல்லாமல் போயிடும். इसलिए प्रारब्ध की इच्छा को कदम कर सिर्फ अच्छा पुरुषार्थ करो. அதனால் பலனை எதிர்பார்க்கக்கூடிய ஆசைகளை தியாகம் செய்துட்டு அழித்து விட்டுட்டு நல்லா முயற்சி செய்யுங்க. இச்சா கே பஜாய் அச்சா சப்து யாத் ரக்கோ. ஆசை என்பதற்கு பதிலாக நல்லா முயற்சி பண்ணுங்கிற நல்ல அச்சாங்கிற வார்த்தையை ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.